Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் tractor mounted auger drilling machine தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் மவுண்டட் குழி போடும் இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. டிராக்டர் வந்து ஸ்வராஜுடைய 744 XT model வண்டியில் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. வண்டியுடைய மாடல் 2022 மாடல் வண்டிங்க. வண்டி டோட்டலாக இது வரைக்கும் 100 மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்குது. வண்டியுடைய ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் front and rear both tyre தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. இந்த ஸ்வராஜ் 744 XT model வண்டியில் ஆகர் ட்ரில்லிங் மிஷின் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. இதனுடைய கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 8 அடிக்கு பார்த்தீங்கன்னா டெப்த்து குழி போடும். 8 அடி ஆழத்துக்கு வந்து குழி போடுற கெப்பாசிட்டி வந்து உள்ளதுங்க. Front and back and left and right நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பின்னான ட்ரில்லிங் மிஷினை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கும் லெஃப்ட் அண்ட் ரைட்டு 4 சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கலாங்க. ஹைட்ராலிக் மூலமாக ஆப்ரேட் பண்ணக்கூடியது தான். இந்த ஸ்வராஜ் 744 XT வண்டியில் மவுண்ட் பண்ணிக்கிற ஆகர் ட்ரில்லிங் மிஷினுடைய விலை செட்டாக அட்டாச்மெண்ட்டோட ஓனர் தரப்புலேருந்து 12 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 12 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியும் அட்டாச்மெண்ட்டையும் நேரில் பார்த்து பேசும்போதும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இருக்கிற இடம் கோயம்புத்தூரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. டிராக்டர் அட்டாச்மெண்ட்டு குழி போடும் இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய tractor attachment, tractor, harvester, baler, rotavator, கலப்பைகள், power tiller மற்றும் அனைத்து விதமான உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.